உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 27ஆம் வாரம் வியாழன். முதல் வாசகம் கலாத்தியா இயல் 3 இறைவாக்கியங்கள் 1 முதல் 5 முடிய. ஒருவன் சட்டத்தால் அன்று நற்செய்தியால் மட்டுமே இறைவனுக்கு ஏற்புடையவன் ஆகக்கூடும் என்பதை விளக்கிய பவுலடியார் 2:15-21. இந்நற்செய்தியின் மைய பொருளாய் விளங்கும் கிறிஸ்துவினின்று, சிலுவை வாழ் கிறிஸ்துவினின்று கலாத்தியர் விலகிவிட்டதாக அவர்களை சாடுகிறார். எனவே அறிவிலிகளான கலாத்தியரே என்று கடும் சொல்லால் அவர்களை விழிக்கிறார். தந்தையின் நினைவிலே நின்ற அறிவின் உறைவிடமாகிய மகனை மறப்பவர்கள் உண்மையிலேயே அறிவிலிகள் தாம். சிலுவை இயேசு வாழ்வின் மையம். சிலுவையில் அறையப்பட்ட மெஸ்ஸியா யூதர்களுக்கு இடறலாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாயும் இருக்கலாம். எனினும் அழைக்கப்பட்டவருக்கு கடவுளின் வல்லமையையும் ஞானமுமானவர் இயேசு கிறிஸ்துவே. 1 கொரிந்தியர் 1:23. பவுலடியாரின் இப்போதனையை கலாத்தியர் ஏற்றுக்கொண்டனர், அதற்கேற்ப வாழ்ந்தனர். 3:3. எனினும் நாளடைவில் ஒரு சிலரின் தவறான போதனையில் அவர்கள் தங்கள் மனத்தை பறிகொடுத்து மயக்க நிலையில் இருந்தனர். மந்திரவாதியை உற்று நோக்குவதன் மூலமே ஒருவன் மயக்க நிலையை அடைகிறான். வேறு எதிலும் எவரிலும் மயங்காது சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவின் மீது தங்கள் பார்வையை அவர்கள் என்றும் பதிய வைத்திருந்தால் அவரால் ஈர்க்கப்பட்ட அவர்கள் அவரை விட்டு என்றுமே விலகி இருக்க மாட்டார்கள். கிறிஸ்துவை அறிவதை தவிர வேறு எதையும் அறியேன் என்று போதித்த பவுலடியார் தனது மந்தை எவராலும் எப்போதனையாலும் மயக்கப்படாது சிலுவையில் உயர்த்த பெற்ற உயிர்த்த கிறிஸ்துவையே என்றும் தம் வாழ்வின் வழிகாட்டியாக கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். என் எண்ணங்களும் இதய இயக்கங்களும் இறை இயேசுவையே மையமாக கொண்டுள்ளதா?
ஆவியரா ஊனுடலா? பவுலடியாரும் பர்னபாவும் மக்களுக்கு கிறிஸ்துவை போதித்தனர். மக்கள் உள்ளம் குத்துண்டவர்களாய் திருத்தூதர் பணி 2:7 கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் விளைவாக தூய ஆவியாரையும் அவரது கொடைகளான விடுதலை, அமைதி, மகிழ்ச்சி ஆகிய அனைத்தையும் தூய்த்து வந்தார்கள். 4:6, 5, 22, 23. தூய ஆவியாரின் ஆற்றலுடன் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் அதே மக்கள் இன்று ஊனுடலை சார்ந்தவற்றிற்காக ஆவியின் கொடையை கைவிட நினைப்பது மடமை ஆகும். ஆவியின் ஆற்றல் ஒரு பக்கம், ஊனுடலின் இச்சைகள் வேறு பக்கம். கிறிஸ்துவ வாழ்வே ஒரு சோதனைக்களம். நமது ஊனுடல் இச்சைகளின்படி நடந்தால் அழிவுக்கே ஆளாவோம் என்பது பவுலடியாரின் சிறப்பான அறிவுரையாகும். ஆவியாரின் ஆற்றல். இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து விடுவிக்க அருண் செயல்கள் ஆற்றிய வல்லமை மிக்க கடவுள் மீட்பின் வரலாற்றில் தொடர்ந்து அரும் பெரும் செயல்கள் புரிந்ததாக அன்னை மரியா பாடுகின்றாள். லூக்கா 1:49. கிறிஸ்து ஆவியாரால் நிரப்ப பெற்று அற்புதங்கள் பல புரிந்தார். அவருடைய சீடர்களும் ஆவியின் துணையால் அற்புதங்கள் பல செய்வர் என வாக்களித்தனர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர். மார்க் 16:17, 18. இந்த அற்புத நிகழ்ச்சிகள் ஆதிகால திரு அவையில் ஆவியாரின் பெயரால் நடைபெற்றன என்பதற்கு திருத்தூதர் பணி சான்று பகர்கிறது. திருத்தூதர் பணி 10:44, 46, எபிரேயர் 2:4. இயேசுவில் நம்பிக்கை கொள்வோருக்கு ஆவி அபரிமிதமாக அருளப்பட்டது. திருத்தூதர் பணி 8:14, 17. இதே தூய ஆவியாரை நாம் திருமுழுக்கில் பெற்றுள்ளோம். ஆழ்ந்த நம்பிக்கையும் பரிசுத்த ஆவியாரை முற்றிலும் சார்ந்து வாழும் பண்பும் இருந்தால்தான் நம்மிலும் தூய ஆவியாரின் ஆற்றல்கள் பல புரிவார். அருங்கொடை மலர்ச்சி இதற்கு சான்று பகர்கிறது.
ஆவியை அணைத்துவிட முயல்வதும் நம்மில் மறைந்தும் நிறைந்தும் வாழும் ஆவிக்கு வருத்தம் விளைவிப்பதும் எபேசியர் 4:30 மன்னிக்க முடியாத குற்றமாகும். ஆவியானவர் என் ஆன்மீக இயக்க மறுவாழ்வில் பெறும் இடம் யாது? நினைவில் நிறுத்த, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டது உங்கள் முன் சித்தரித்து காட்டப்படவில்லையா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா 11:5 முதல் 13 முடிய. கர்த்தர் கற்பித்த ஜெபத்தில் இறைப்புகழ் பாடி இறையரசின் வருகைக்காக ஏங்கி இறுதியாக நம் தேவைகளுக்காக ஜெபிக்கும்படி நமது ஆண்டவர் நமக்கு கற்பித்தார். இதைத் தொடர்ந்து அப்பத்தை அடிப்படையாக வைத்து ஜெபத்தின் பண்பையும் ஆற்றலையும் வலியுறுத்துகின்றார். ஜெபம் வீணாகாது. விருந்து புறத்தாக்க தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. குறள் 82. விருந்தோம்பலை யூதர்கள் தம் கடமையாக கருதினர். எனவே தான் தன்னிடம் உணவு இல்லாவிட்டாலும் நண்பனிடம் சென்று வாங்கி வர முயல்கின்றான் ஒருவன். ஒரே ஜமுக்காலம் அல்லது பாயில் படுத்துறங்கும் குடும்பம் அது. எனவே தான் நள்ளிரவில் அப்பம் கேட்டு வந்த நண்பனுக்கு எழுந்து அப்பம் கொடுக்க தயங்குகிறான் வீட்டுத் தலைவன். எனினும் தட்டிக்கொண்டே இருப்பவனின் தொல்லை பொறுக்க மாட்டாது எழுந்து அப்பம் வழங்குகிறான். தொல்லை பொறுக்க மாட்டாது நாம் கேட்கும் வரங்களை கடவுள் அருளுகிறார் என்பதல்ல பொருள். நமது ஜெபம் என்றுமே வீணாவதில்லை. ஜெபத்திற்கு தக்க பலன் கிடைக்கும் என்ற உண்மையே இந்த உவமையில் வலியுறுத்தப்படுகிறது. கேளுங்கள், பெறுவீர்கள். தம் பெற்றோர்களால் ஆகாதது எதுவுமில்லை என்பது பிள்ளைகளின் உறுதியான நம்பிக்கை. பெற்றோர்கள் தம்மீது அன்பை பொழிகின்றனர் என்பதும் அவர்கள் அறிந்ததே. மீனை கேட்டால் பாம்பையா கொடுப்பான், அப்பம் கேட்டால் கல்லையா கொடுப்பான் என்ற உவமைகள் வழியே பெற்றோர் பிள்ளைகள் உறவை வலியுறுத்துகிறார் இயேசு. நம்மில் நன்மையும் தீமையும் கலந்தே காணப்படுகின்றன. சிறப்பாக இயேசுவை கேள்வியால் மடக்க நினைத்தவர்கள் அவரில் என்றும் குற்றம் காண்பதிலேயே குறியாய் இருந்தனர்.
தீயோர்களாகிய நீங்கள் எவ்வாறு நல்லவை பேச முடியும்? மத்தேயு 12:34 என்று இயேசு அவர்களை கேட்கிறார். குறையுடைய இத்தகையோரை தம் பிள்ளைகளுக்கு நன்மை செய்தால் நம்மை படைத்து பராமரித்து பாதுகாக்கும் பரமத்தந்தை நாம் கேட்பதை தராது இருப்பாரா என்கிறார் நமது ஆண்டவர். இந்த அடிப்படையில் தான் கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். 11:9 என்கிறார். இயேசுவே இதற்கு சான்றாக விளங்குகிறார். தன் இறுதி ராவுணவு வேளையில் மீண்டும் மீண்டும் தம் சீடர்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடினார். யோவான் 17. கெத்செமனி தோட்டத்தில் மரண பயம் அவரது உடலை பிழிந்து உள்ளத்தை உருக்கிய பொழுது மண்டியிட்டு முகம் குப்புற விழுந்து பரம தந்தையிடம் கூவி அழைத்தார். அவரது ஜெபம் வீணாகவில்லை. பாடுகளில் மன உறுதி பெற்றார். கானானிய பெண்ணின் கதறலை கேட்ட சீடர்கள், நமக்கு பின்னால் கத்திக்கொண்டு வருகிறாரே, இவரை அனுப்பிவிடும், மத்தேயு 15:21, 26 என்று அவரிடம் எரிச்சலுடன் கூறிய பொழுது அவரது மன்றாட்டு கேட்கப்பட்டது. நல்ல கள்வன் இறை இயேசுவின் இதய கதவை தட்டினான், அது திறக்கப்பட்டது. லூக்கா 23:43. ஆவியாரே அருங்கொடை. நாம் நமது பரம தந்தையிடமிருந்து இக்காலத்திற்கு வேண்டியதை மட்டும் பெறுவதிலேயே குறியாய் இருக்கிறோம். அவரோ எக்காலத்திற்கும் தேவையான தூய ஆவியாரை நமக்கு அளிக்க தயாராய் உள்ளார். கொடையின் மதிப்பை அறிந்தால்தான் அவரை பெற மீண்டும் மீண்டும் வேண்டுவோம். இயேசுவே நமக்காக மன்றாடி பெற்றுத்தரும் அருங்கொடை தூய ஆவியாரே. யோவான் 14:16. அவரை பெற வேண்டும் என்ற ஆர்வம் நம்மிடம் உண்டா? இடைவிடாது நாம் ஜெபிக்க வேண்டும். அருள் வாழ்வில் ஜெபம் தீபத்துக்குரிய எண்ணெய் போன்றது. இறைவனிடம் நம் மன்றாட்டுகளை சமர்ப்பிக்கும் பொழுது நமது இயலாமையை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அவரில் அபயம் தேடுகின்றோம். என் வாழ்வில் ஜெபம் பெறும் இடம் யாது? எனக்காக, என் நாட்டிற்காக, துன்புறும் மக்களுக்காக, என் பகைவர்களுக்காக, திருச்சபைக்காக நான் ஜெபிக்கிறேனா? மனத்தில் இருத்துவோம். கேட்கிற எவனும் பெறுகிறான், தேடுகிறவன் கண்டடைகிறான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும். ஆண்டவர் இயேசு நிறை வளம் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.